தமிழக முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல இந்த வெற்றிக்காக உழைக்க பிரச்சாரம் செய்த அத்தனை தலைவர்களோடு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்களுடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர்கள் அங்கே இருக்கக்கூடிய கழக பொறுப்பிலே இருக்கக்கூடிய அந்த தூத்துக்குடியின் உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல எல்லாவற்றையும் மீண்டும் என்னோடு என் மீது இந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பளித்து மீண்டும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக தந்திருக்கக்கூடிய தூத்துக்குடியுடைய மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழகத்துல பாஜக தாமரை மலராது அப்படிங்கறத மிக தெளிவாக தமிழக மக்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் அதனால நிறைய பேர் கனவோட இருந்தார்கள் அந்த கனவெல்லாம் தெளிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை தமிழ்நாட்டிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நிச்சயமா எல்லா ஒவ்வொரு இந்தியனும் இங்கே எதிர்பார்ப்பது போல ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமும் ஆனால் இன்று மாலை இந்திய கூட்டணி தலைவர்களுடைய கூட்டம் இருக்கிறது அங்கேதான் எல்லா முடிவுகளும் எடுக்கப்படும் அதாங்க இங்க தாமிர மலராதுன்னு கேள்விப்பட்டியிருக்காங்கங்கறேன். ஒரு கணக்குல இல்ல அவர் அடிக்கடி என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்பாரு காளி என்ன தகுதி இருக்குன்னு இரண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக நான் பதில் அவருக்கு பதில் சொல்ற அந்த கூட அந்த தகுதியை கூட இல்லாத ஒருவர் பிஜேபியோட தலைவராக இங்க நீடிப்பது அந்த கட்சிக்கு நிச்சயமாக நல்லது இல்லை அவங்க அதிமுக கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்காக இன்னைக்கு மக்கள் வந்து அவர்களுக்கு தங்கனை தந்து கொண்டிருக்க இல்ல பிரதமருக்கே வந்து முதல் நான்கை சுற்றுக்கள் வந்து பின்னடைவு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தார்மீக இந்த தோல்விக்கு தார்மீக பொறுப்பேற்று அவர் பதவி விலக வேண்டும் என்று வெஸ்ட் பெங்காலோடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் தார்மீக பொறுப்பேற்று கொள்வது என்பது அரசியலிலே வந்து புதுசான ஒரு விஷயம் அல்ல நிச்சயமா செய்யலாம் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்